அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு நமது ஆலயம் சிவருத்ர மகாகாளியம்மன் ஆலயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி முழுசாக பார்க்க போகிறோம். ஏன்னா நான் இன்றைக்கி ஒரு வீடியோவாகவே நான் கொடுக்கலாம். ஏன்னா வச்சுக்கோங்க, எல்லாருமே ஃபோன் பண்ணி அட்ரஸ் எங்கே இருக்குது, கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி, கோவிலில் என்னென்ன நாட்களில் வந்து அருள்வாக்கு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு இதை ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு இதை வந்து வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நமது சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம், சரிங்களா? ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேவிப்பட்டினம் அப்படிங்கிற மெயின் ரோட்டில் நேராக நீங்கள் வரணும், சரிங்களா? நேராக நீங்கள் வந்தீங்கன்னா பெருவயல் ஸ்டாப், அதாவது பெருவயல் ஸ்டாப் சொன்னினாலும் தெரியும், இல்லைன்னா வெண்குளம் கிராமம் அப்படிங்கிறது சொன்னாலும் தெரியும், சரிங்களா? சிப்பான் ஸ்கூலுக்கு ஆப்போசிட், அதாவது எதிரில் நம்மளுடைய கோவில் வந்து இருக்குது, சரிங்களா? நம்ம ஆலயத்தில் தினசரி சோழி பிரசன்ன அருள்வாக்கு வந்து காலையில் 9:30 மணியில் இருந்து மதியம் 12:30 மணி வரைக்கும் நம்ம சோழி பிரசன்ன அருள்வாக்கு வந்து நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில்குள்ளே வந்து பார்க்குறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு பார்த்துக்குங்க, சரிங்களா? நமது சிவருத்ர மகாகாளியம்மன் ஆலயத்தில் தினமும் காளி திருவருளாக சோழி பிரசன்ன அருள்வாக்கு வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது, சரிங்களா? அருள்வாக்கு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஆலயத்துடைய முழு விவரங்களையுமே நான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு அருள்வாக்கு கேட்கணும்னு விரும்பும் பக்தர்கள் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய ஆலய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுக்குங்க. ஏன்னா முன்பதிவு செஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நாங்கள் வந்து ஒரு தினம் வந்து ஒரு 51 நபர்களுக்கு தான் அருள்வாக்கு பார்க்கணுங்கிறது ஒரு நேரத்தை வந்து நாங்கள் ஒதுக்கியிருக்கோம், சரிங்களா? அதில் வந்து நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நாங்கள் வந்து இத்தனை பேர் அப்படிங்கிற கணக்கை வந்து நாங்கள் எடுத்துக்கிற முடியும், சரிங்களா? எல்லாத்துக்கும் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா என்னுடைய உடல் வந்து ஒத்துழைக்காது. குறைஞ்சபட்சம் எனக்கு 51 நபருக்கு அவங்களுக்கு நல்லா கிளியராக பார்த்துடணும் அப்படிங்கிற மனநிலையில் வச்சு தான் இந்த 51 நபர் வந்து நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறதே. அதுக்கான நேரமும் ஒதுக்கியிருக்கோம், சரிங்களா? முன்பதிவு செஞ்சுக்குங்க. தினமுமே சோழி பிரசன்ன அருள்வாக்கு நடக்கும். நேரடியாக நமது ஆலயத்துக்கு வாங்க, வந்து பார்த்துட்டு நம்ம ஆலயத்துக்கு அருள்வாக்கு பார்க்கணும்னு விரும்புகிற பக்தர்கள் வந்து 3 எலும்புச்சம்பழம், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, மல்லிகைப்பூ இந்த பொருட்கள் எல்லாம் பிரசன்னம் பார்க்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்துடணும், சரிங்களா? முன்பதிவு செஞ்ச வருஷ பிரகாரத்தில் தான் நம்ம என்ன செய்யணும்னா பிரசன்னம் பார்க்குறதுக்கு உங்களை நம்ம அழைப்போம், சரிங்களா? கட்டாயம் வாங்க. உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய கவலைகளையும் காளிகிட்ட ஒப்படைங்க. கண்டிப்பாக வந்து காளி கண் திறந்து நம்மளுக்கு அருள் புரிவாள் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய நம்பிக்கையும் தெய்வத்தை நம்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக எந்த தீங்கும் நடக்காது. கண்டிப்பாக அம்மா பாதத்தில் வந்து உங்களுடைய கஷ்டங்களை வந்து முறையிடுங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒரு ஒரு பிரத்யோக சக்திகள் இருக்கும், சரிங்களா? விநாயகருக்கு எப்படி சர்வ ஜனங்களையும் சர்வ தேவதைகளையுமே உள்ளடக்கி வச்சு இருக்கக்கூடிய சக்திகள் இருக்கிறதோ, மகாலட்சுமிக்கு எப்படி செல்வங்களை வந்து தரக்கூடிய சக்தியும் சரஸ்வதிக்கு ஞானத்தை தரக்கூடிய சக்தியும் இருக்குதோ, அதே போல் அன்னை மகாகாளிக்கு வந்து ஒரு பிரத்யோக சக்தி இருக்குது. ஏன்னு வச்சுக்கோங்க, எதிரிகளிடம் இருந்து பக்தர்களை காப்பது. எதிரிகள்னா அடுத்தவர்களை அழித்து நாம் வாழணும்னு நினைக்கிற அசுரர்களை இருந்து பக்தர்கள், தன்னுடைய பக்தர்களை வந்து காப்பது வந்து அன்னை காளியுடைய பொறுப்பு. இந்த விஷயத்தில் வந்து காளி வந்து கை தேர்ந்தவள், சரிங்களா? எப்பேற்பட்ட ஏவல் பில்லி செய்வனை சூனியம் வேணாலும் இருக்கட்டும், இல்லை எங்களுக்கு எதிரி ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க பிரச்சனையாக வேணா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய சொத்தையோ இல்லை உங்களுடைய பணத்தையோ யாராவது ஏமாற்றி வாங்கிக்கிட்டாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பேய் பிசாசு கோளாறுகளாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய அம்மா ஆலயத்தில் வந்து அம்மாவை மனமாற வணங்கி அந்த பிரச்சனையை அம்மா பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு போங்க. உங்கள் வாழ்வையில் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் அந்த சிலை உருவத்தை பார்த்தாலே உங்கள் பாவமெல்லாம் பறந்து ஓடிடும், சரிங்களா? அப்படி அன்னை இங்கே காட்சி தருகிறார், சரிங்களா? வந்து கட்டாயம் வந்து திருக்கோவிலுக்கு வாங்க, உங்களுடைய குறைகளை அம்மாட்ட வந்து சமர்ப்பணம் செய்யுங்க, சரிங்களா? எனக்கு அவ்வளோ தூரமாக இருக்குது சாமி, எனக்கு வந்து ஃபோனில் பார்த்து சொல்லுவீங்களா? ஃபோனில் வந்து இந்த ரொம்ப தொலைவில் உள்ளவங்களுக்கு தான் நான் ஃபோனில் வந்து பார்த்து சொல்கிறேன். அதெல்லாம் ரொம்ப என்னால் பார்த்து சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு மிஞ்சி போனால் 2-3 பேருக்கு அந்த மாதிரி வேணா தான் ஃபோனில் தொடர்பு கொண்டு பார்த்து சொல்ல முடியும். சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு என்னால் வர முடியாது சாமி, எங்களுக்கு வேலை இருக்குது அந்த வேலை இருக்குன்னு சாக்கு எதுவும் சொல்லாதீங்க. அந்த மாதிரி தொடர்பு கொண்டும் சொல்ல வேணாம், சரிங்களா? வரம் விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்பு கொண்டுட்டு முன்பதிவு செஞ்சுக்கிட்டு ஒரு நாள் இதுக்காக நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா போதும். நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கிடைக்கிறதுக்கான வழி நம்ம இங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து மனசில் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு நாள் இதுக்காக ஒதுக்கிட்டு அம்மாவுடைய ஆலயத்தில் வந்து நம்ம பிரசன்னம் பார்த்துட்டு அவள்கிட்ட சமர்ப்பணம் செஞ்சுட்டு உங்களுடைய வீடு திரும்புங்க. கட்டாயம் வீடு திரும்பும்போது அம்மா உங்களுக்கு அந்த கனி பிரசாதமும் குங்கும பிரசாதத்தையும் வீடு போயிருச்சுனாவே அவ உங்க கூட வந்து உங்களுக்கு சகல பிரச்சனையுமே உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பா, சரிங்களா? நல்ல நம்பிக்கையோடு வாங்க. தெய்வங்கிறது நம்பிக்கை தான். சும்மா இங்கே ஒரு நாள் போகிறது அங்கிட்டு ஒரு நாள் போகிறது அப்படி போயிட்டு இருந்தீங்கன்னா யாருக்குமே எந்த இதுவும் நடக்காது. முழுமையாக நம்பி வரணும். நான் அம்மாவை பார்க்க போகிறேன். எத்தனை பேருக்கு இந்த காளியெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு தெரியலை, சரிங்களா? காளியை பிடிச்சி கும்பிட்டவங்களுடைய கேட்டோம்னா சொல்லுவாங்க அவளுடைய கருணை எப்படி அப்படிங்கிறது, சரிங்களா? அதனால் ஒரு நாள் இதுக்காக ஒதுக்கி வந்த ஆலயத்தில் பார்த்து அம்மாட்ட உங்கள் கோரிக்கைகளை சமர்ப்பணம் பண்ணிட்டு வீடு போங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் அம்மா வந்து ஒளி விளக்கு ஏற்றி வைப்பான், சரிங்களா? இந்த வீடியோவை பாருங்கள், முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக அருள்வாக்கு கேட்க வர்றவங்க முன்பதிவு செய்துக்கிறணும் கட்டாயம். நன்றி, வணக்கம்.